கோபியிலேருந்து மாதேஸ்வரன் மலை போகிற வழியில், அதாவது அந்தியூர்லேருந்து நம்ம வெள்ளித்திருப்பூர் போகிற வழியில் வந்து ஒரு சக்தி ஹோட்டலுங்கிற கடையில் வந்து அப்படி இட்லி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, அந்த மாஸ்டர்கிட்ட கேட்டு பார்த்தோம், தொப்பி dosa ஊற்றி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அந்த கடை மாஸ்டர் வந்து தொப்பி dosa ஊற்றி தரேன்னாரு. சரி எப்படி ஊற்றுறான்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப தான் அவர் வந்து கல்லில் நல்லா சூடாயிருச்சான்னு சொல்லிட்டு தண்ணி தெளித்து அப்படி பார்த்துக்கிறாரு. வழக்கம் போல் ஒரு சீமார் இருக்கும், அதை வச்சு ஒரு தொடச்சிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு மாவு வந்து நல்லா கலக்கிட்டு அப்படி ஊற்றுனார். எண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்துட்டு மேலே கெட்டியாக இருக்கிற பகுதியில் இருக்கிற மாவெல்லாம் வந்து dosa கரண்டியால் வந்து வலிச்சு எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மாவு அந்த தோசையை வந்து ஒரு டைம் வந்து ஒரு சுற்றி சுற்றி போடுறாரு. ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுட்டு ஒரு dosa ஒரு கார்னரில் அப்படியே பிடிச்சி ஒரு தொப்பி போல் வந்து அப்படியே சுருட்டி அப்படி கொடுக்குறாரு. சாப்பிட்டு பார்த்தாங்க, டேஸ்ட்டு வந்து வேறு லெவல்.